அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 31வது பாடல், மறுமையில் இன்பம் உண்டாக. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்திங்கு எமையும் தமக்கன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை. அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. பாடலின் பொருள்: அபிராமி தேவியே, நீயும் உன்னை பாகமாக உடைய எம்பிரானும் ஆண் பாதி பெண் பாதி என்ற நிலையில் காட்சியளித்ததோடு அல்லாமல் என்னை உங்களுக்கு தொண்டு செய்யும்படியாகவும் அருள் புரிந்தீர்கள். ஆகவே எனக்கன்றி இனி சிந்திப்பதற்கு ஒரு மதமும் இல்லை. என்னை ஈன்றெடுக்க ஒரு தாயும் இல்லை. மூங்கிலை போன்ற தோளையுடைய பெண்ணின் மேல் வைத்த ஆசையும் இல்லாமல் ஒழிந்தது. திருச்சிற்றம்பலம்.